அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். நம்ம திருமுருகாற்றுப்படையில் பாடல் ஒன்று. கார்கோல் முகுந்த கமழஞ்சூழ் மாமழை வால்போல் விசும்பில் வல்லுரை சிதறி தலைப்பெயல் தலையிய தன்னருங் கானத்து இருள்பட பொதிலிய பராரை மரா அத்து உருள்பூந் தண்டார் புரளும் மார்பினன் அப்படிங்கிற பாடல். சூளுற்ற மழை மேகங்கள் வானத்தில் வால்போல் மின்னி வளம் தரும் மழைத்துளிகளை பொழியும். கோடைக்கு பிறகு பொழியும் அந்த மழைத்துளியால் கானம் இருண்டு பசுமையாகும். வெண்கடம்பு மரங்கள் தழைத்து பூத்து குலுங்கும். அப்பூக்களே murugan மார்பில் புரளும் தார் மாலைகள். அதாவது அந்த பூக்கள் தான் murugan மார்பில் புரளும் மாலைகள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை மிக அழகாக திருமுருகாற்றுப்படையில் கூறியிருக்கிறார்.